நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல செப்டம்பர் மாத ராசி பலன்கள். மேஷம். மேஷத்திற்கு செவ்வாய் ராசிநாதன் செப்டம்பர் 13ஆம் தேதி கன்னியில் இருந்து துலாமுக்கு செல்கிறார். உங்களுடைய மனக்குழப்பத்தில் மற்றும் மனசு சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். இது வரைக்கும் ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு, என்னடா பண்ணுறது, வருங்காலத்துக்கு நம்ம என்னடா செய்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்தாலும் மனக்குழப்பம் விலகப் போகின்றது. ஒரு தெளிவான நிலை கிடைக்க போகின்றது. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு பிஸ்னஸில் அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யணும், அடுத்த கட்டம் நம்ம வாழ்க்கைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் இந்த மாதத்தில் சூரியன் இடமாற்றம் ஏற்படுகின்றது மற்றும் புதன் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. புதன் உங்களுக்கு உச்சமாகிறார். சனி சூரியன் பார்வை ஏற்படுகின்றது. கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து செல்ல வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மூன்றாவது நபர் தலையீடு வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதனால் கையிருப்புகளை ஆடம்பர பொருட்கள் வாங்கி தேவையில்லாமல் செலவு செய்யாதீர்கள். இந்த எதிர்பாராத செலவு, விரய செலவு ஏற்படாமல் இருக்க நீங்கள் பறவைகளுக்கு, நாய்களுக்கு உணவு தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக விரய செலவு ஏற்படாது. அது மட்டும் இல்லை, அஷ்டமி திதிகளில் கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லை, ஒரு சில மேஷ ராசிக்காரர்களுக்கு புதனால் விபரீத ராஜ யோகம் ஏற்படும். உங்கள் பகையாளிகளை வெற்றி கொள்வீர்கள். மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கின்றது. குடும்ப தலைவிகளுக்கு சுக்கிரன் இந்த மாதம் அந்த அளவுக்கு சரியானதாக இல்லை. சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்படுகின்றது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களுடன் விவாதம் செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லை, ஒரு மனக்குழப்பம், வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மனக்குழப்பம் ஏற்படும் போது கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று தெய்வ வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துலாம். முதல்ல இந்த மாதத்தில் என்னென்ன பெயர்ச்சி நடைபெறுகின்றது? செவ்வாய் கன்னியிலிருந்து துலாமுக்கு செல்கிறார். புதன் உச்சம் பெறுகிறார். ரிஷப ராசிக்கு ராசிநாதனான சுக்கிர பகவான் செப்டம்பர் 14ஆம் தேதி 4ஆம் இடத்தில் கேதுவுடன் செல்கிறார். உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க செப்டம்பர் 14ஆம் தேதியிலேயே கண்டிப்பாக தொடங்கிருங்க. செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் ராசிநாதன் கேதுவுடன் இணைவதனால 14ஆம் தேதிக்கு மேலே புதிய எண்ணங்கள், புதிய தொழில்கள், புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம்.
துலாம்ல செவ்வாய் வரும்போது உங்களுக்கு ராசியில் 6ஆம் இடம். எதிரிகள் தொல்லை நீங்கும். மாணவர்களுக்கு சிறப்பான காலம். மேலும் ராகு 10இல் ராகு குரு பார்வை ஏற்படுவதனால பண தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால மனக்குழப்பம் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, என்னடா இது, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இப்படிலாம் இருக்குது, நம்மளை யாருமே மதிக்கவே மாட்றாங்களே, நம்ம நிறைய வேலை செய்கிறோம், நமக்கு யாருமே பாசம் கொடுக்கவே மாட்றாங்களே அப்படிங்கிற மனக்குழப்பம் மட்டும் இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். அதனால் அந்த மனக்குழப்பம் இது வந்து ஒரு மாதத்துக்கு தான் இருக்கும். சுக்கிர பகவான் நம்ம ராசியில் சரியான இடத்துல இல்லை, அதனால தான் இந்த மனக்குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இந்த மனக்குழப்பம் வர்ற நேரத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தின் நாமங்களை சொல்வது, இஷ்ட தெய்வ கோவிலுக்கு செல்வது, இது போல் செய்யும்போது அந்த மனக்குழப்பம் உங்களை விட்டு விலகும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ரிஷபம் ராசிக்காரர்கள் கவனமாக இருந்தால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சினால ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசிகளில் ஒன்று தான் இந்த மிதுனம் ராசி. வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். புதன் மாற்றத்தினால புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதம்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்த சம்பளத்தில் நினைத்த மாதிரியே வேலை கிடைக்கும். கேது சுக்கிரன் சேர்க்கையினால குடும்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நார்மல் லைஃப்பை நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பெரிய அளவில் சண்டை போடாதீங்க. மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். படிப்பு ரொம்பவே சிறப்பாக இருக்கின்றது. நீங்கள் நினைத்த மதிப்பெண் கட்டாயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். நெஞ்செரிச்சல் மற்றும் அடிவயிற்று பிரச்சனைகள் இது போன்ற பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உள்ளது. இல்லத்தரசிகளுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நீங்கள் சொல்வதை உங்கள் குடும்பத்தார்கள் கேட்பார்கள். இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு சுக்கிரன் சாதகமான இடத்தில் இல்லை. அதனால் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது சற்று கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரை இந்த மாதம் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. சின்ன சின்ன மாற்றத்தினால் பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மன தெளிவு கிடைக்கும். புத்துணர்ச்சி ஏற்படும் மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதம் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யும் போது மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்கள் இனி வரும் நாட்களில் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உள்ள வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் நல்ல நேரம், இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.